விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். மேல் மாகாணத்தில் காணி வாங்க இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. மேல் மாகாணத்தில் சராசரி காணி விலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனை நிறுவனமான ஆராய்ச்சி நுண்ணறிவு பிரிவு தெரிவித்திருக்கிறது. இது சந்தை அவதானிப்புகளுக்கு அமைய கடந்த இருபது ஆண்டுகளில் ஏற்பட்ட முதலாவது சரிவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விசேடமாக கொழும்பு போன்ற நகரங்களில் நிலப்பற்றாக்குறை காரணமாக காணிகளின் பெறுமதிகள் அதிகரித்து வந்தன. இலங்கையின் உள்நாட்டு மோதலின் போதும் கொழும்பில் காணி விலை தொடர்ந்தும் உயர்ந்த நிலையில் இருந்து வந்தன. எனினும் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் மேல் மாகாண புறநகர் பகுதிகளில் காணிகளின் சராசரி விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தினால் பரிந்துரைக்கப்பட்ட மறுசீரமைப்புகளால் தூண்டப்பட்ட பலதரப்பட்ட காரணிகள் இந்த சரிவுக்கு பெரும்பாலும் காரணமாக இருக்கலாம் என தொழில்துறை வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட உணவில் இறந்த பாம்பு இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் மகாராஷ்டிராவில் அரச பாடசாலை ஒன்றில் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட உணவில் இறந்த பாம்பு இருந்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாராஷ்டிர அரசால் நடத்தப்படும் பாடசாலைகளில் மதிய உணவு திட்டத்தின் கீழ் ஆறு மாதங்கள் முதல் மூன்று வயது வரையிலான குழந்தைகளுக்கு மதிய உணவாக சோறு மற்றும் பருப்பு கிச்சடி அடங்கிய உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமை ஒரு குழந்தைக்கு வழங்கப்பட்ட உணவுப் பொதியில் இறந்த நிலையில் சிறிய பாம்பு இருந்தமை தெரிய வந்திருக்கிறது. இதனை அவதானித்த குழந்தையின் பெற்றோர் அதனை புகைப்படம் எடுத்து அந்த பாடசாலை நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அத்தோடு அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் தமிழ் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடாகும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் தமிழ் மக்களே பாதிப்புக்குள்ளாவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகம் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.